ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டே 46ஓட ப்ரோமோ 3 தாங்க பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா Prajean இங்கே வந்து சாண்ட்ராவும் திவ்யாவும் ஜெயிலுக்கு போகிறதா ஆயிடுச்சு. இதில் Vikramக்கு வந்துட்டு கிளாஷ் ஆகிட்டு இருக்கும் போல இருக்குது. சாண்ட்ராவை எப்போ பாரு சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டான Prajean காண்டாயிட்டு, நான் ஓப்பனாக எல்லார் முன்னாடியும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன், உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அது என்கிட்ட வந்து கேட்டிங்களே, அவங்க வந்து குழம்புல பூண்டு போட்டாங்கன்னா அதை வந்துட்டு என்கிட்டயே திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருந்தீங்க, இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. இப்போ நான் உங்களுக்கு வந்துட்டு பிக் பாஸ் கிட்ட கேட்டு டைம் வாங்கி தரேன், வெளியே கேட்டை திறந்து வைக்க சொல்கிறேன், நீங்கள் போய் நேராக உங்கள் ஒய்ஃபை கூட கூட்டிகிட்டு வாங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எப்போ பாரு அதே சொல்லிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் எனக்கு கஷ்டமாக இருக்குது ப்ரோ, நீங்களே சொல்லுங்கள் நீங்களே சொல்லுங்கன்னு Vikram சொல்லிகிட்ருக்க, அது நான் வந்து ஒளிஞ்சு பஞ்செல்லாம் சொல்ல எல்லார் முன்னாடியும் தான் சொல்கிறேன்னு Prajean ஒரு பக்கம் சொல்ல, சாண்ட்ரா வந்துட்டு Vikramஐ பார்த்து என்ன Vikram கோவப்படுறீங்களா கோவப்படுறீங்களான்னு கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் இல்லையா அதெல்லாம் இல்லையா அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. என்னப்பா நீங்கள் தனித்தனியாக ஆட வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் இப்படி சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ன்ட்டு மிச்சவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இப்படி தான் சொல்ல செய்வாங்க. என்னத்த சொல்கிறதோ போங்க.